புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் முப்பத்தி ஐந்து. வீச்சருவாள் வீச்சு, வீடதிரும் பேச்சு. இதற்கெல்லாம் பதற்றப்படவில்லை பேயத்தேவர். நடப்பது என்ன என்று மட்டும் தெரிந்து கொண்டு, எலும்பு வேணும்னு நாய் குலைக்குது, நீ தின்னு தாயி. உண்ணாமல் மருகி நின்ற மகளை தேற்றினார். வெளியே சத்தம் நீண்டு கொண்டே போனது. எனக்கு கோழிக்கறியும் வேணாம், குறும்பாட்டுக்கறியும் வேணாம். பேயத்தேவன் ஈரக்கொலைய சுட்டு திங்காம என் ஆத்திரம் அடங்காது, விடுங்கடா. சின்னு முறுக்கி கொண்டு நின்றான். ஏல சின்னு, உவ்வாம பேசாதடா, ஒபயங்கெட்டவனே, பெத்த தகப்பன்னு பார்த்து பேசு. அவனை இழுத்து நிறுத்தியது ஒரு வயசானது. இதைத்தானையா சொல்றேன் பத்து வருஷமா, பெத்த தகப்பன் தானே, பிறந்த மகன் நான் தானே. அப்ப பிரிச்சு விடு பாகத்தை. வீட்டில் பாதிய பிரி, நிலத்துல பாதிய பிரி, பண்ட பாத்திரத்துல பாதிய பிரி. நீ என்னைக்கு சாகிறது, நான் என்னைக்கு பொழைக்கிறது? நீ சாகிறதுக்குள்ள விதி வந்து நான் செத்து போயிட்டா? கோழி சாத்துல பங்கு தராதவன் கூரையிலையா பங்கு தர போற? ஏய் பெரிய மனுஷங்களா, இன்னைக்கே சரிபாகம் பிரிக்கணும், இல்ல சந்தி சிரிச்சிரும். பேயத்தேவர் தாழ்வாரத்திலிருந்து குதித்து அவன் வீசி எறிந்த அரிவாளை எடுத்து விறுவிறுவென்று நடந்து கூட்டத்தை கையமர்த்தி சின்னு காலடியில் அரிவாளை போட்டார். எல்லா சொத்துலையும் சரிபாகம் தானடா வேணும், உங்க அப்பனையும் சரிபாகம் எடுத்துக்கடா, வெட்றா. சப்த நாடி அடங்கியது கூட்டம். சீக்கு வந்த கோழியாய் தலை தொங்கினான் சின்னு. ஆவி பறக்க இறக்கி வைத்த கோழிச்சாறு ஆறிப்போனது. சில பேர்தான் பிள்ளைகளை பெறுகிறார்கள், பல பேர் பத்து மாதம் சுமந்து பிரச்சனைகளை பெறுகிறார்கள். சின்னு பிறந்தது முதலே பிரச்சனைதான் பேயத்தேவருக்கு. கையில் காசில்லாத ஒரு பஞ்சத்திலும் அழகம்மாளுக்கு தாய்ப்பால் சுரக்காத ஒரு சிரமத்திலும் அவன் பிறந்தான். குழந்தையிலிருந்தே அவன் ஒரு மாதிரி. யார் தூக்கினாலும் அழுவான், அடைமழை மாதிரி அடம்பிடிப்பான். விடிந்து எந்நேரம் எழுந்தாலும் தேனிச்சந்தை சீனிச்சேவு வேண்டும் அவனுக்கு. அதை பாயிலேயே தின்றுவிட்டு மீண்டும் படுத்துக்கொள்வான். அவனுக்கு ஐந்து வயதாகையில் குச்சனூர் குலதெய்வத்தின் கோயிலில் முடி இறக்கி காது குத்துவதாய் வேண்டுதல். சுற்றம் சூழ வந்திருந்து என்ற பத்திரிகை வாசகத்துக்கு பெரிய ஆதரவு கிடைத்திருந்தது. அரிசி, உப்பு, புளி, மிளகாய், அண்டா சகிதமாய் முறுக்கு கொம்பு கிடாயும் பிடித்து வண்டி கட்டி புறப்பட்டதொரு பெருங்கூட்டம். சின்ன பயலுக்கு மொட்டையடிப்பது அல்ல, ஆட்டுக்கு தோலுரிப்பதே அவர்களுக்கு முகூர்த்தம்.